குருவி அப்படி ஒரு அற்புத உலகத்தை பார்த்ததில்லை. வண்ண வண்ண விளக்குகள், அழகான நதிகள், மரங்கள், எங்கு பார்த்தாலும் மகிழ்ச்சி என்று அந்த அற்புத உலகம் மயங்கியது. எப்படியாவது அந்த உலகத்துக்கு போயாக வேண்டும், அந்த சந்தோஷங்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று அந்த குருவி விரும்பியது. ஆனால் போகும் வழிதான் அதற்கு தெரியவில்லை. அது பறந்து போகும்போது ஒரு மகானை பார்த்தது. மகானுக்கு அந்த அற்புத உலகத்துக்கான வழி தெரியாதா என்ன? அவரிடம் குருவி வழி கேட்டது. எனக்கு முழு விவரம் தெரியாது, தெரிந்தவரை சொல்கின்றேன். அதற்கு விலையாக நீ உன் சிறகுகளில் ஒன்றை தர வேண்டும் என்றார். ஒரே ஒரு சிறகுதானே என்று குருவியும் சரி என்றது. குருவி அவர் சொன்ன வழியில் பறந்து சென்றது. குறிப்பிட்ட இடத்துக்கு மேல் அது வழி தெரியாமல் திகைத்து நிற்க அந்த வழியே ஒரு பாம்பு வந்தது. பாம்பிடம் குருவி தன் கனவு பற்றி சொல்லி, அந்த உலகத்தின் சந்தோஷங்களை அனுபவிக்க நான் அங்கே போகின்றேன், எனக்கு வழி காட்டேன் என்றது. பாம்பு இங்கிருந்து அந்த பகுதிக்கு செல்லும் வழி ஓரளவுக்குத்தான் எனக்கு தெரியும், சொல்கின்றேன். பதிலுக்கு நீ என்ன எனக்கு தருவாய்? உன் அழகான சிறகில் ஒன்றை தந்துவிடு என்றது. இன்னொரு சிறகுதானே, தந்தால் போச்சு என்று குருவியும் சம்மதித்தது. பாம்பு சொன்ன பாதையில் குருவி பயணிக்க அதுவும் ஓரளவுக்குத்தான் போக முடிந்தது. அதற்கு பிறகு வழி தெரியவில்லை. இப்படியே அந்த குருவி அங்கங்கே இருந்த சிலரிடம் வழி கேட்டு கேட்டு பறந்தது. அவர்களும் வழி சொல்லிவிட்டு குருவியிடம் இருந்து ஒரு சிறகை விலையாக கேட்டார்கள். குருவியும் அந்த அற்புத உலகின் சந்தோஷங்களை அனுபவிக்கப் போகும் ஆசையில் வழி சொன்னவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு சிறகாக பித்து கொடுத்தபடியே சென்றது. முடிவாக அதோ கனவில் கண்ட அந்த அழகான உலகம் அதன் கண்முன்னே தெரிந்தது. வந்துவிட்டோம், வந்துவிட்டோம், இன்னும் சில நூறடி தூரம் பறந்தால் அந்த அற்புத உலகம். குருவிக்கு ஆனந்தம் தாங்கவில்லை. ஆனால் இதென்ன, ஏன் என்னால் பறக்க முடியவில்லை? ஐயோ, என் உடம்பெல்லாம் கனக்கிறதே, கீழே இருந்து காற்றில் எழும்பவே முடியவில்லையே என்று கதறியது. மெல்ல மெல்ல குருவிக்கு புரிந்தது. பறப்பதற்கான சிறகுகள் தன்னிடம் இப்போது இல்லை என்ற உண்மை விளங்கியது. குருவியால் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இதோ கண்முன்னே தான் கனவில் கண்ட அந்த அற்புத உலகம், ஆனால் அதை அனுபவிக்க முடியாமல் கீழே கிடக்கின்றேன். அந்த சோகமும் ஏக்கமும் தாங்க முடியாமல் எட்டாத உயரத்தில் தெரியும் அந்த மாய உலகின் வாசலை பார்த்தபடியே பரிதவித்துக் கொண்டிருந்தது அந்த குருவி. இன்று நம்மில் பலரது நிலைமையையும் குறிப்பிடும் இது ஒரு அற்புதமான கதை. நவீன வசதிகளே சந்தோஷம் என்று அந்த மாய உலகின் வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்கான இன்றைய நாம் சந்தோஷங்களை இழந்து கொண்டிருக்கின்றோம். குடும்பத்துடன் வெளியே செல்வது, பிள்ளைகளோடு மனம் விட்டு பேசுவது, பிடித்த புத்தகம் படிப்பது, பிடித்த படம் பார்ப்பது, பிடித்த கோவிலுக்கு போவது, பிடித்த உடை உடுத்துவது, பிடித்த உணவு உண்பது என்று எல்லாம் சந்தோஷ சிறகுகளையும் ஒவ்வொன்றாக வெட்டி வெட்டி வீசுகின்றோம். கடைசியில் அந்த வசதிகளை அனுபவிக்கும் ஒரு நிலை வரும்பொழுது நரை கூடி திரை வந்து உடலும் மனசும் தளர்ந்து போகிறது.
எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத நிலை ஏற்படுகின்றது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.